வணக்கம். செல்வகுமாரின் இரவு 7 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜனவரி 11 வியாழக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு மற்றும் வானிலை அமைப்பு, வரக்கூடிய நாட்களில் வானிலை எப்படி இருக்கும் பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு இரவு மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து பகுதிகளில் அதிக மழைப்பொழிவு பொழியும் என்று அறிவித்திருந்தோம். அதேபோல் ராதாபுரம் பகுதிகளிலையும் பெய்யும் என்று அறிவித்திருந்தோம். கொட்டாரம் பகுதியும் அறிவித்திருந்தோம். சரியாக அறிவிக்கப்பட்ட இடங்களில் நிறைய மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு 13 சென்டிமீட்டர், மன்னிக்கவும் 15 சென்டிமீட்டர், நாலுமுக்கு 15 சென்டிமீட்டர். திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து 13 சென்டிமீட்டர். திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி 12 சென்டிமீட்டர். திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை 9 சென்டிமீட்டர். திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் 4 சென்டிமீட்டர். கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டாரம் 3 சென்டிமீட்டர். கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை, மன்னிக்கவும் கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணி, கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன் அணை 2 சென்டிமீட்டர். கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை, திருநெல்வேலி மாவட்டம் நம்பியார் அணை மற்றும் சேர்வலார் அணை மற்றும் கன்னடியன் அணைக்கட்டு, கன்னியாகுமரி மாவட்டம் அடையாமடை மற்றும் தென்காசி மாவட்டம் கடனாநதி அணை, மேலும் பாபநாசம் தலா 1 சென்டிமீட்டர். அதிகபட்சமாக நாலுமுக்கு 15 சென்டிமீட்டர், ஊத்து 13 சென்டிமீட்டர், காக்காட்சி 12 சென்டிமீட்டர், மாஞ்சோலை 9 சென்டிமீட்டர். நிறைவடைந்தது மழை. அதாவது வடகிழக்கு பருவக்காற்று தொடர்கின்ற நிலையில் அடுத்த நிகழ்வு 23, 24, 25 தேதிகளில் நிலநடுக்கோட்டில் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில் வடகிழக்கு பருவக்காற்று தொடர்கிற நிலையில் மழை பொழிவுக்கு பருவம், அதாவது குளிரலை இடையூறாக இருக்கிற காரணத்தினால மழைப்பொழிவு இந்த சுற்று விடைபெற்றது. கிட்டத்தட்ட 99% மழை நிறைவடைந்திருக்கிறது. 23, 24, 25 மழை ஆய்வில் இருக்கிறது இன்னும். ஆனால் நிகழ்வு உறுதி. மழைப்பொழிவை கொடுக்குமா, தூறலை கொடுக்குமா, மேகமூட்டத்தை கொடுக்குமா, குளிரை கொடுக்குமா என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த நிலையில் இன்றைக்கு கேரளாவோட கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மழை பொழிகிறது. கடலோர பகுதிகளில், கேரள கடலோர பகுதிகளில் மட்டும். அடுத்தபடியாக இந்த வட இந்தியாவில் குளிர் நடுக்க தொடங்கி இருக்கிறது. பனிப்பொழிவுடன் கூடிய கடும் குளிர், அதாவது நாம் ஏற்கனவே அறிவித்தபடி நடுங்கும் குளிர் வரக்கூடிய 12ஆம் தேதியிலிருந்து சொன்னோம், 11ஆம் தேதியிலிருந்து தொடங்கியது.
இதற்கு காரணம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்து கொண்டிருக்கூடிய நிலநடுக்கோட்டுக்கு தெற்கேவும் நிலநடுக்கோட்டை ஒட்டி நீடித்து கொண்டிருக்கூடிய இந்த நிகழ்வுகள் வட இந்திய குளிரலையை, இமயமலை குளிரலையை தெற்கு நோக்கி இருக்கின்ற காரணத்தினால குளிரால் நடுங்குகிறது வட இந்தியாவும். தமிழ்நாடு வரைக்கும் உள்ள மாநிலங்கள் எல்லாமே குளிர் மற்றும் பனிப்பொழிவு தான். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலின் தெற்கு பகுதி தென் அரைக்கோள பகுதியில் உருவாகியிருக்கக்கூடிய காற்று சுழற்சி தாழ்வு நிலையாகி பகுதியாகி மண்டலமாகி புயலாகி அதிதீவிர புயலாகி இந்திய பெருங்கடலின் தெற்கு பகுதியில் நீடித்து இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடலின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மொரீஷியஸ் நாட்டை சரியாக மொரீஷியஸ் நாட்டின் மையமாக வைத்தோ அல்லது மிக அருகிலேயோ மையம் வைத்து கடக்கும். ஆனால் புயல் கண்டிப்பாக மொரீஷியஸை தாக்குவது உறுதி. அதிதீவிர புயல் 170 கிலோமீட்டர் வேகத்தில் மொரீஷியஸ் நாட்டை பொங்கல் மாட்டுப் பொங்கல் என்று மொரீஷியஸ் நாடு, இந்தியா கிடையாது, மொரீஷியஸ் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே மடகாஸ்கருக்கு மேற்கே இருக்கக்கூடிய மொரீஷியஸ் மற்றும் அதன் அருகில் உள்ள தீவு நாடுகளை கடுமையாக தாக்க இருக்கிறது. இதனால் கடும் வெள்ளப்பெருக்கு, வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கும் கடுமையான காற்று சேதத்தையும் மொரீஷியஸ் நாட்டுக்கு கொடுக்கும். இது பொங்கல் மாட்டுப் பொங்கல் என்று வரும் என்பதனால் அங்கே நிறைய தமிழர்கள் வசிக்கின்றனர். அவர்கள் பொங்கல் பண்டிகையை அங்கிருந்தே கொண்டாடுவார்கள் எப்பொழுதுமே. அதற்கு ஒரு இடையூறாக அமையும் இந்த மொரீஷியஸ் புயல். மொரீஷியஸ் நாட்டில் அடுத்தபடியாக சிங்கப்பூர் பகுதிக்கு காற்று சுழற்சி தென்சீன கடற்பகுதியிலிருந்தும் தாய்லாந்து வளைகுடா வழியாக காற்று சுழற்சி வந்து மிக மெல்ல அது சுமத்ரா தீவை தாண்டி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வரும் என்பதனால் பொங்கலுக்கு முன், அதாவது நேற்றே மழை, இன்றைக்கும் விட்டு விட்டு லேசான மழை இருந்திருந்தாலும் சிங்கப்பூரில் மட்டும் மழை இல்லை, ஆனால் இந்தோனேஷியாவிலையும் மலேசியாவிலையும் மழை பொழிந்து வருகிறது. இருந்தாலும் நாளை அதிகாலை வரக்கூடிய நாட்களில் மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். இதில் பொங்கல் நாள்களும் பொங்கலுக்கு பிறகு வரக்கூடிய நாட்களும் ஜனவரி 20 வரை கனமழை தெரிகிறது. தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இதுவரை கடந்த வாரம் பெய்த மழையை விட வரக்கூடிய பொங்கலுக்கு பிறகு கொஞ்சம் மழைப்பொழிவு அதிகமாக தெரிகிறது சிங்கப்பூருக்கு. அந்த காற்று சுழற்சி தான் 23, 24, 25 அது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இலங்கைக்கு தெற்காக வர இருக்கிறது. ஆகவே அது மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு தருமா என்பது தான் ஆய்வில் இருக்கிறது தவிர நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் காற்று சுழற்சி பயணிக்கும் அல்லது நிலநடுக்கோட்டில் பயணிக்கும். இதன் காரணமாக சிங்கப்பூரில் வரும் இந்த காற்று சுழற்சி வரும் என்பதனால் சிங்கப்பூர் மற்றும் மலேசியா, இந்தோனேஷியாவில் அதிக மழைப்பொழிவு வரக்கூடிய பொங்கல் நாளிலும் பொங்கலுக்கு பிறகும் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குளிர்தான். பகலிலே வெயில், இரவிலே குளிர், பனிப்பொழிவு, மழைக்கு வாய்ப்பு இல்லை. வரக்கூடிய ஒரு சில நாட்கள், அதாவது வரக்கூடிய பொங்கல் நாட்கள்லாம் மேகம் சூடும், தூறல் துளிகள் எங்கேயாவது விடலாம், தவிர மழைக்கு வாய்ப்பில்லை. மேகம் சூழும், தூறல் துளிகள் விடலாம்.
பொங்கல் நாள்லேயோ பொங்கலுக்கு அடுத்த நாள்லேயோ தூறல் துளிகள் விடலாம். ஆனால் மழைக்கு வாய்ப்பில்லை. ஆனால் குளிர் வானிலை தொடர்ந்து கொண்டே இருக்கும். குளிர்தான் தற்பொழுது மழைக்கு இடையூறு. இதனிடையே அறுவடை விவசாயிகள் மழை வேண்டாம் என்றும் பல்வேறு மாவட்டங்களில் மழை ஒன்று பெய்யாதா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மழைக்கு வாய்ப்பு குறைவு தான். ஆனால் மழை விலகவில்லை. வடகிழக்கு பருவமழை, அதாவது வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்யக்கூடிய குளிர்கால மழை என்று அறிவிக்கக்கூடிய மழை காற்று தொடர்கிறது. சாரல் காற்றாக இருந்து கொண்டிருக்கிறது. மழைக்கு சாதகம் இதுவரைக்கும் உறுதிப்படுத்த முடியவில்லை. அடுத்தபடியாக விதைப்பு விவசாயிகள்லாம் நீங்கள் விதைப்பு பணியை செய்யலாம். அறுவடை விவசாயிகள் அச்சமின்றி அறுவடை பணிக்கு நீங்கள் திட்டமிட்டு கொள்ளலாம். உப்பள பணிகள் எல்லா பணிகளுக்குமே நீங்கள் தொடர்ந்து முயற்சி மேற்கொள்ளலாம். அதேபோல் மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் 23, 24, 25 அமையாத பட்சத்தில் பிப்ரவரி மாதத்தில் ஓரிரு முறை மழை இருக்கிறது. நனைக்கும் மழை, லேசான மழைகள் இருக்கிறது பிப்ரவரியில். அதேபோல் மார்ச்சிலிருந்து முன்கூட்டியே தொடங்க இருக்கிறது கோடை மழை என்று இதன் மூலம் அறிவிக்க விரும்புகிறேன். முன்கூட்டியே கோடை மழை மார்ச், ஏப்ரல், மேல ஏப்ரல் மே கொஞ்சம் கூடுதல் மழையும் மார்ச்சிலேயே முன்கூட்டியே தொடங்கும் கோடை மழை. அதேபோல் முதல் கட்ட ஆய்விலே தென்மேற்கு பருவமழை மிகச் சிறப்பாக இருக்கும் இந்த ஆண்டு. அதேபோல் வடகிழக்கு பருவமழை அடுத்த ஆண்டும் இந்த ஆண்டு போல் குறிப்பிட்ட பகுதிகளில் அதிக மழையும், குறிப்பிட்ட பகுதிகளில் இந்த ஆண்டு ஒதுக்கிய இடத்துல அடுத்த ஆண்டு ஒதுக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் குறிப்பிட்ட பகுதிகளில் கொஞ்சம் குறைவாகவும் அந்த இடத்தில் பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு அதிகமான ஒரு குறிப்பிட்ட பகுதிகளிலையும் இருக்கும். ஆனால் இந்த வருடம் பொய்த்த பகுதிகளில் அடுத்த வருடம் பொய்க்காது, அது மாறி அமையும் எல்லாமே. ஆகவே இன்னும் 5 ஆண்டுகளுக்கு அதிக மழை தான். குறைந்தபட்சம் 4 ஆண்டுகளுக்கு குறிப்பிட்ட பகுதிகளில் அதிக மழையும் குறைந்த மணி நேரத்தில் அதிக மழையும் எல்லாமே இருக்கும். ஆக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்னும் 3-4 ஆண்டுகளுக்கு வடகிழக்கு பருவமழையாக இருந்தாலும் சரி, தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும் சரி, குறைந்த மணி நேரத்தில் அதிக மழை, அதிக மழைப்பொழிவு குறிப்பிட்ட இடத்துல, கணிக்க முடியாத வானிலை, திடீர் மழைப்பொழிவுகள் எல்லாமே அமையும். ஆகவே இவையெல்லாம் நீண்டகால வானிலை அறிக்கையாக தயாரித்து கொண்டிருக்கிறேன். இது முதல் கட்ட ஆய்வறிக்கை. தொடர்ந்து விரிவான அறிக்கையை விரைவிலே உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அறிவிக்கிறேன், மழைப்பொழிவு இல்லை, குளிர்தான். 23, 24, 25 மழை வருமா? ஆய்வுகள் இருக்கிறது. பிப்ரவரி ஓரிரு முறை நினைக்கலாம். மார்ச் ஏப்ரலில் முன்கூட்டியே தொடங்கும் கோடை மழை. கோடை மழை என்பது வெப்பச்சலன இடிமழை, ஆங்காங்கே கொடுக்கக்கூடிய மழை. தொடர்ந்து ஆய்வில் இருக்கிறது. இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.